இதை பற்றி புகாரில் ஐயாயிரத்தி அறுபத்தி மூணாவது ஹதீஸு அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவருங்க வந்து அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியரின் வீடுகளுக்கு மூன்று பேர் கொண்ட குழுவினர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வணக்க வழிபாடுகள் குறித்து வினா தொடுத்தனர். அது பற்றி அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்ட போது அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வணக்க வழிபாடுகளை குறைத்து மதிப்பிட்டது போல் தெரிந்தது. இப்போ நம்ம இன்றைக்கி இருக்கக்கூடிய சில பேர் வரம்பு மீறக்கூடியவங்க இருக்கிறாங்க, சரியா? பெரிய அவங்க வந்து பார்த்திங்கன்னா சூஃபிக்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அந்த அந்த மாதிரியான ஆட்கள் வந்து போய் கேட்கும்போது ரசூல்லாவோட பற்றி போய் அவங்க வீட்டில் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது சொல்கிறாங்க, ரொம்ப கம்மியாக தெரியுது அவங்களுக்கு. என்ன இவ்வளோ இபாதத் தான் பண்ணுறாரா, இவ்வளோதான் இபாதத் பண்ணுறாரா, என்னங்க சொல்கிறீங்க, ஒரு காமன் மேன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது, இவ்வளோதானே அவருடைய இபாதத்து. நைட்டில் நம்ம நினச்சிட்டு இருப்போம் ரசூல்லா டெய்லி அப்படியே தொழுதுகிட்டே இருப்பாங்கன்னு. ரசூல்லா என்ன நிறைய ஹதீஸ்கள் பார்க்க முடியுது. அபூபக்கர் உமரோடைய உட்காந்து மஷூரா பண்ணுறாங்க, நைட்டில் மஷூரா பண்ணுறாங்க, அலிலோட உட்காந்து மஷூரா பண்ணுறாங்க. அடுத்த நடவடிக்கைகள் எப்படி இருக்கணும், ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் நைட்டில் தான் ரசூல்லா வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. உட்காந்து எந்நேரமும் குரான் ஓதிட்டு எந்நேரமும் அப்படி ரசூல்லா வந்து இருந்தது கிடையாது. அப்போ அவங்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க அந்த கேட்டுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, குறைச்சி மதிப்பிடுறாங்க. யாரை? ரசூல்லாவை மதிப்போட்டு சொல்கிறாங்க. பிறகு அவர்களே தமக்கு சமாதானம் கூறிக்கொண்டு முன்பின் தவறுகள் மன்னிக்கப்பட்டு விட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே? ஓ, அவர் சொர்க்கவாசி நல்லா டிக்ளேர் பண்ணிட்டான், அதனால் அவர் எப்படி இருக்காங்க, நாம் எங்கே என்று சொல்லி கொண்டனர். அவர்களில் ஒருவர், இனிமேல் நான் என்ன செய்ய போகிறேன் என்றால் எப்போதும் இரவில் தொழுது கொண்டே இருக்க போகிறேன். இஷா முடிஞ்சதுன்னா தக்பீர் கட்டினானா தூங்கவே மாட்டேன், தொழுதுகிட்டே இருப்பேன். இன்னொருவர் சொல்கிறார், நீ இதை எடுத்துக்கிறியா, அப்போ நான் வேற செய்யறேன். என்ன, காலமெல்லாம் நோன்பு நோற்க போகிறேன். யா காலையில் சாப்பிடவே மாட்டேன் நான், சஹரு இஃப்தார் அவ்வளோதான், மறுபடியும் சஹரு இஃப்தார், டெய்லி நோன்பு தான் நான் அப்படிங்கிறாரு. மூணாம் நபர் என்னங்கிறாரு அப்படின்னா, நான் கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறார். அவர் வந்து என்னங்கிறாரு, கல்யாணம் பண்ண மாட்டேன், நான் நான் அப்படியே இருப்பேன், ரசூல்லாவுடைய அதாவது அது ஒரு அமல், நான் வந்து அல்லாவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கேன், இப்படி ஒரு செயல் நான் இறங்க போகிறேங்கிறாரு. அப்போது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழர்களிடம் வந்து, நீங்கள் தானே இப்படி இப்படிலாம் பேசுனீங்க, ரசூல்லா நியூஸ் போயிருக்கு, போனோன்னா மூணு பேரை கூப்பிட்றேன், வாங்க ராசா வாங்க, நீங்கள் தானே இப்படி சொன்னீங்க, என்னை வந்து நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்க அப்படி தானே, நானே பத்தலைங்கிறீங்க, அதாவது நான் செஞ்ச அமலே உங்களுக்கு குறைவாக தெரியுது அப்படி தானே. அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலோ நீ எது சாப்பிட்டாலோ அல்லது நோன்பு நைட்டில் தூங்கிட்டாலோ அல்லாவுக்கு வந்து அல்லாஹ் வந்து உங்கள் மேலே கோச்சிக்குவான் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்போ அப்படி சொல்கிறாங்க, இப்படி இப்படியெல்லாம் பேசிக்கொண்டது நீங்கள் தாமே, அறிந்து கொள்ளுங்கள், அல்லாவின் மீது ஆணையாக உங்களை விட அதிகமாக நான் அல்லாவை அஞ்சுபவன் ஆவேன். உங்கள் எல்லாரை விட அல்லாவுடைய அச்சம் எனக்கு ஜாஸ்தி.
அல்லாஹ்வை பயந்து நடப்பவன் நான் தான். ஆயினும் நான் நோன்பு நோற்கவும் செய்கிறேன். ரசூலா என்ன பண்ணுறாங்க? திங்கக்கிழமை நோன்பு வைப்பாங்க, வியாழக்கிழமை நோன்பு வைப்பாங்க. அதிகபட்சம் என்ன பண்ணுவாங்க? பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு அந்த வெண்மையான நாட்கள் அதில் வந்து நோன்பு வைப்பாங்க. அவர் சொல்கிறார், சொல்லிட்டு சொல்கிறார், உறங்கவும் செய்கிறேன், நான் தொழுகவும் செய்கிறேன், உறங்கவும் செய்கிறேன். நபிசுல்லாஸ்லாம் என்ன பண்ணுவாங்க? தூங்கிடுவாங்க இஷா முடிஞ்சோன்னு. அவங்க இஷாலாம் கிட்டத்தட்ட எட்டு மணிக்கு முடிஞ்சிடும், ஏழரை ஏழரை ஏழே முக்கால் முடிஞ்சிடும். எட்டு மணிக்கு தூங்கிட்டாங்கன்னா நம்ம நினைக்கிறது என்னென்னா ரசூல்லா கம்மியாக தூங்கினா, ரசூல்லா வந்து இன்னைக்கு சொல்கிற டாக்டர் எவ்வளோ சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு தூங்கியிருக்காங்க. நீ கட்டு கணக்கு பார்த்துக்கங்க, எட்டு மணிக்கு தூங்குனா ரெண்டு மணிக்கு எந்திரிச்சா கணக்கு பாருங்கள், ஆறு மணி நேரம் ஆறு மணி நேரம் தூக்கம் போதுமான அளவு தூக்கம். நம்ம தூங்குறது பன்னெண்டு மணி. அதனால் நம்மளால் ரசூலா மாதிரி ரெண்டு மணிக்கெலாம் எழும்ப முடியாது. பன்னெண்டுக்கு தூங்குனா மறுபடியும் நீங்கள் ஒம்பது மணிக்கு தான் எந்திரிப்பீங்க. புரியுதா? இப்படி தான் நம்மளுடைய வாட்ச் ரிவர்ஸில் ஓடிட்டு இருக்குது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க? நான் தொழுகவும் செய்கிறேன், உறங்கவும் செய்கிறேன், மேலும் நான் பெண்களை மனமுடித்தும் உள்ளேன். நான் பண்ணாத கல்யாணம் மற்றவங்களாம் ஒன்று ரெண்டு, நான் பதினோரு கல்யாணம் பண்ணியிருக்கேன். இது எல்லாம் என் மேலே சுமத்திய சும அது. புரியுதா? அது சம்பந்தமாக தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எனவே என் வழிமுறையை கைவிடுபவர் என்னை சார்ந்தவர் அல்ல சொல்கிறாங்க. யாராவது இதுக்கு மாற்றமாக நடந்தீங்க அப்படின்னா என்னை சார்ந்தவர் அல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு இது சொல்கிறேன், இன்னொரு ஹைஸும் இருக்குது. இப்போ இதில் குழம்பு, இதில் ஒரு குழம்பம் ஒன்று வந்துடும். எப்படி தான் இருக்கிறது? அப்போனா கம்மியாக தொழுவணுமா? புரியுதா? அப்போ துனியாவை அதிகமாக நேசிக்கணுமா? இதெல்லாம் பிரச்சனை இருக்குது.